அஸ்ஸலாமு அலைக்கும். இது நம்ம மரைக்கா கோரை ஆறு. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச வீடியோ தான் அது. அது வந்து ஃபுல்லாக வந்து வெங்காய தாமரை படிஞ்சிருந்துச்சு. அதனால வந்து தண்ணி விட முடியாத நிலை இருந்துச்சு. இப்போ புயல் அடிக்க போகுது அப்படின்னு சொன்னதுனால என்ன பண்ணிருக்காங்க, ஓரளவுக்கு ரொம்பவே விறுவிறுப்பாக வேலை நடந்துட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக சுத்தம் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஏன்னா தேவை வரும்போது கண்டிப்பாக இறங்கி செய்கிறாங்க. அப்படியாப்பட்ட நிர்வாகத்தை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து குறைகளை சொன்ன மாதிரியே இப்போ அவங்க வந்து நிறையான விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அதுக்காக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஏரியா மக்களும் நிறைய பேர் சொன்னாங்க, அந்த இடம் வந்து ரொம்ப மோசமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ ரொம்பவே துரிதமாக ஸ்பீடாகவும் வேலை நடந்துருக்கு, அழகாகவும் தெளிவாகவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக நம்ம நன்றியை சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். அதை விட முக்கியமாக இதை போல இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த பொதுமக்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். என்கிட்ட வந்து அந்த இடத்துல வந்து ஆகாய தாமரைங்கிறத தாண்டி அங்கே அதிகமானது குப்பைகள் அதிகமாக இருந்துச்சு. அந்த குப்பைகளுக்கு காரணம் வந்து அந்த ஏரியாவை புழக்கத்தில் உள்ள மக்கள் தான். அதை விட முக்கியமாக அங்கே வந்து பாட்டில், அளவுக்கு அதிகமான பாட்டில், மது பாட்டில்கள் நிறையவே குமிஞ்சு கிடந்துச்சு. அதுக்கும் காரணம் அங்கே புழக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான். இரவு நேரத்தில் அந்த ஓரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மது அந்த ஓடியவர்கள் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்படி உட்காந்துருக்கறதுனால இந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுது. இந்த ஏரியாவில் வசிக்கக்கூடிய நீங்க கண்டிப்பா அவங்கள மாதிரி அங்க உட்காந்து மது அருந்தக்கூடியவங்களை கண்டீங்கன்னா நைட்ல சொல்லி அனுப்புங்க. இந்த ஏரியா வந்து நாங்க புழங்கக்கூடிய ஏரியா, பெண்கள் இந்த இடத்துல நடமாடக்கூடியவங்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நைட்ல நீங்க வந்து தண்ணி அடிக்கிறது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மது பாட்டில்களை போட்டு போயிருங்க. அதனால பின்னாடி விளைவுகள் எங்களுக்கு தான் ஏற்படுது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இதை மாதிரி விஷயங்களை தவிர்த்துங்கன்னு சொல்லி அவங்களை கட்டாயமா அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துங்க.